திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பாடும் பணியே
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் தெருவில் சாடும் தனியானை சகோதரனே.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இந்த திருப்புகழ் உற்பாதம் பூ பொதுப்பாடல்கள் இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. இதற்கான சந்தம் தத்தா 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 தத்த தனதானா. இப்போ தான் நம்முடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், சப்ஸ்கிரைபே பண்ணலை அப்படின்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை ஷேர் பண்ணவும் லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
உற்பாத பூ தக்காயத்தே யொத்தோடித்தத்தியல் காலை உட்பூரித்தே சற்றே சற்றே யுக்காரித்தற் புதனேறும் அற்பாயிற்றாய் நிற்பாரை போல் அப்பாவித்து திரிவேனே. கப்பா சத்தாலெட்டா அப்பா லைப்போதத்தை புரிவாயே. பொற்போர் பொற்போர் புத்தேளிர்க்கா கப்போய் முட்டி கிரிசாடி புக்காழிச்சூழ் கிட்டா கிச்சூர் பொட்டா கக்குத்திய வேளா முற்பாடப் பாடற்றாகருக்கோர்
கிட்டா கிச்சூர் முக்காட
முட்காடற்கா பொருளிவாய் முத்தா முத்தி அத்தா சுத் முத்தா முத்தி பெருமாளே.
தடுக்க முரளிவாய் திப்பெரும் திப்பெரும்
நம்ம இப்போ சேர்த்து எழுதுனத இப்படி தான் படிக்க தெரியாமல் இப்படி தான் படிப்போம். இப்போ பிரித்து எழுதின பாடலும் சொல் விளக்கத்தையும் பார்ப்போம். உற்பாதம் பூத காயத்தே ஒத்து ஓடி ஓடி தத்து இயல் காலை உள்பூரித்தே சற்றே சற்றே உட்காரித்து.
சற்றே சற்றே சற்றே
கெட்ட சகுனங்களை காட்ட வல்ல ஐபூ ஐம்பூதங்களால் ஆகிய இந்த உடலை போற்றுதற்கு உடன்பட்டு ஓடி ஆபத்துகள் நேரும்போது உள்ளம் கவலையால் நிரம்பப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஐயோ என்று சத்தமிட்டு வேதனைப்பட்டு
ஆகிய இந்த உடலை போற்றுவதற்கு பட்டு
அற்புதன் நேரும் அற்பாய் இல்தாய் நிற்பாரை போல பாவித்து திரிவேனுக்கு. கடவுளிடத்தே உண்டாகும் அன்பு பூண்டவராய் இல்லறத்தை தழுவி நிற்கின்ற மக்களைப் போல் ஏமாற்றி திரிகின்ற எனக்கு அப்பாசத்தால் எட்டா அப்பாலை போதத்தை புரிவாயே. அந்த பாசங்களால் எட்ட முடியாமல் அப்பாற்பட்டு நிற்கும் ஞான அறிவை உபதேசித்து அருள்வாயாக. இந்த உடம்பு கெட்ட சகுனங்களால் காட்டவல்ல, அதாவது பஞ்சபூதங்களால் ஆன உடம்பு. இதில் பஞ்சபூதத்தில் எது மிகுதியாச்சுனாலும் நமக்கு தொந்தரவுகள் வரும், நோய் வரும். நான் வந்து இந்த குடும்பத்தெல்லாம் நல்லா நேசிக்கிறோன்னாட்டம் நடித்து இருப்பேன். அது கடவுளிடத்தையும் அன்பு பூண்டவர் மாதிரி இல்லறத்தில் இருந்துக்கிட்டு மக்களைப் போல் ஏமாற்றி திரிகின்ற எனக்கு அந்த பாசங்களால் எட்ட முடியாமல் அப்பாற்பட்டு நிற்கும் ஞான அறிவை உபதேசித்து அருள்வாயாக. எல்லாரும் போலையும் நான் அவங்க மேலே அன்பாக இருக்கிற மாதிரியும் அப்படி நான் நடிக்கிறேன், எனக்கு உன்னுடைய திருவருளை தரணும் அப்படின்னுட்டு கேட்குறாரு. பொற்பு ஆர் பொன் பார் புத்தேளிற்காக போய் முட்டி கிரி சாடி. அழகு நிறைந்த பொன் உலகத்தில் இருந்த தேவர்களுக்காக போர்க்களத்துக்கு போய் அசுரர்களை எதிர்த்து கிரௌஞ்ச மலையை அழித்து
தேவர்களுக்கு போய் போர்க்களத்துக்கு போய் எதிர்த்து வைத்து
புக்கு ஆழி சூழ்கிட்டாகி சூர் பொட்டாக குத்திய வேளா. கடலிடை புகுந்து சூரனுடைய சூழ்ச்சி நிலையை மாமரமாக நின்றதை சமீபித்து அந்த சூரன் பொடியாகும்படி அவனை வேலால் குத்திய வேலனே.
சமீபத்து அந்த சூரன்
முன்பாடா பாடு அற்றாருக்கு ஓர் முள்காடு அற்க பொருள் ஈவாய்.
அற்றாருக்கு ஓர் பாடு அற்ற பொருள்
பொய்யா மொழி புலவர் முன்னதாக பாட அப்பாட்டை குற்றமின்றி பாடாத அப்புலவர்க்கு ஒரு முள் தைக்கும் காடு என்று அப்புலவர் குறித்த இடத்தில் பிழை நிலை பெற்றிருப்பதை காட்டி சரியான பொருளை காட்டும் பாடலை அப்புலவர்க்கு அளித்தவனே.
அதை குற்றமின்றி பெற்றிருப்பதை காட்டி பொருளை காட்டும் பாடல்
பார்த்தீங்களா, இந்த திருப்புகழை நம்ம பாட தெரியாமல் தப்பாக பாடினாலும் முருகப்பெருமான் நம்மளுக்கு திருத்தி நல்வழி காட்டுவார். பாருங்க, அந்த பொய்யாமொழி புலவர் அதை சரி பண்ணி குற்றமின்றி பாடாத அப்புலவருக்கு அந்த பொய்யாமொழி புலவர் முன்னதாக பாட அப்பாட்டை குற்றமின்றி பாடாத அப்புலவர் பாடினாருன்னு முருகப்பெருமான் அதை தவற சுட்டி காட்டினாராம். அந்த மாதிரி நாம் திருப்புகழை சரியாக பாடலைனாலும் முருகப்பெருமான் திருவருளால் நம்மளை சரியாக பாட வைப்பார். முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே, முத்து போல அருமை வாய்ந்தவனே, மூன்று வகையான அக்னி வேள்விக்கு தலைவனே, பரிசுத்தமானவனே, பற்று அற்றவனே, முத்தி அளிக்கும் பெருமாளே.
வேள்வி தலைவனே, பரிசுத்தமானவனே, பற்று அற்றவனே, முக்தி அளிக்கும் பெருமாளே.
நம்ம முதல்ல புரியாமல் பாடணும். இப்போ எவ்வளோ அருமையான விளக்கத்தோடு இருக்குது பார்த்தீங்களா? முத்தா முத்தானோம், அதுக்கு என்ன பாருங்க, முத்து போல அருமை வாய்ந்தவனே, மூன்று வகையான அக்னி வேள்விக்கு தலைவனே, பரிசுத்தமானவனே, பற்று அற்றவனே, முக்தி அளிக்கும் பெருமாளே.
அருமை வாய்ந்தவனே, வகையான அக்னி வேள்விக்கு தலைவனே, பற்று அற்றவனே, முக்தி அளிக்கும் பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
இப்போ வாங்க நம்ம மறுபடியும் திருப்புகழை பாடுவோம்.
அதை பற்றி அந்த
உற்பாதம் பூத காயத்தே ஒத்து ஓடி தத்து இயல் காலை உள்பூரித்தே சற்றே சற்றே உட்காரித்து அற்புதன் நேரும் அற்பாய் இல்தாய் நிற்பாரை போல பாவித்து திரிவேனுக்கு அப்பாசத்தால் எட்டா அப்பாலை போதத்தை புரிவாயே.
அப்பாய் புரிவாயே பொறுப்பார் பொன்பாக
பொற்பு ஆர் பொன்பார் புத்தெளிக்காக போய் முட்டி கிரிசாடி புக்கு ஆழி சூழ்கிட்டாகி சூர் பொட்டா குத்திய வேளா முன்பாடப்பாடு அச்சாருக்கு ஓர் முள் காடு அற்க பொருள் ஈவாய்.
போய் முட்டி கிரிசாசி அச்சாருக்கு ஓர் முன்
முத்தா முத்தியத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே. உற்பாத பூதக்காயத்தேயொத்தோடிக்க தியல் காலை உட்பூரித்தே சற்றே சற்றே யுக்காரித்தர் புதனேறும் அற்பாயிற்றாய் நிற்பாரை போலப்பாவித்து திரிவேனே. கப்பா சத்தாலெட்டா அப்பா லைப்போதத்தை புரிவாயே. பொற்பார் பொற்பார் புத்தேலிற்கா கப்போய் முட்டி கிரிசாடி புக்காழிச்சூழ் கிட்டா கிச்சூர் பொட்டாக குத்திய வேளா முற்பாடப்பாடற்றாருக்கோர் முட்காடற்கப்பொருளீவாய் முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே, முத்தா முத்தி பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
எவ்வளோ அருமையான பாடல் பாருங்கள். சொல் விளக்கத்தோடு இதை நம்ம பார்க்கறதுனால இதனுடைய அர்த்தமும் நம்மளுக்கு புரியுது, பாடலும் நம்மளுக்கு புரியுது. முருகப்பெருமானுடைய திருவருள் இதில் பரிபூர்ணமாக நம்மளுக்கு கிடைக்கணும்னு வேண்டிக்கின்னு அனைவரும் திருப்புகழை பாடுங்க, படிக, முரு முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. நாம் புதுசாக எங்கேயும் போய் கொண்டுக்கிட்டு வரல. அருணகிரிநாதர் பாடி வச்சுட்டு போனது முருகப்பெருமானுடைய திருவருளோடு அருணகிரிநாதர் பாடியிருக்காரு. நாம் இந்த பாடலை பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுவோம்.
திருவருள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல், ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.